வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சற்று முன்பு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியை வீடு புகுந்து தூக்கிய அமலாக்கத்துறை அதிரடி. முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். இதை பற்றின முழுமையான தகவல் தான் இந்த ஒரு வீடியோவில் தொகுப்பாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வார் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தடையும். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ் அப்படின்றத. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய முக்கியமான அதிர்ச்சிகரமான பரபரப்பான சோகமான தகவல் திமுகவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன்பு திமுக திமுக வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய பொறுப்பில் இருக்கும் முக்கிய புள்ளிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பல்வேறு சர்ச்சையில் சிக்கிட்டு வந்துட்டுருக்கும் நிலையில் தற்போது விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதியை வீடு புகுந்து அமலாக்கத்துறை வந்து அதிரடியாக கைது செஞ்சுருக்காங்க. இதனால் பேரு பேரதிர்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் இருக்கிறார். ஸோ என்ன காரணத்துக்காக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதியை வந்து கைது செஞ்சுருக்காங்க, அமலாக்கத்துறை அதிரடி காட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தற்போது உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி பணங்கள் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறை வந்து முடக்கியிருக்காங்க. இந்த காரணத்திற்காக தான் விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதியை வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக கைது செஞ்சுருக்காங்க அமலாக்கத்துறை. இதனால் வந்து பேரதிர்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின். இந்த இருபத்தி ஐந்தாயிரம் கோடி எங்கிருந்து வந்தது, யாருடைய பணம், இந்த கொச்சி பண்ணை வீட்டில் யார் எப்படி வந்தது, இங்கே பதுக்கி வைப்பதற்கான காரணம் என்ன, இதற்கான வரி வரி கட்டியிருக்காங்களா இல்லையா அப்படின்றத சரமாரியான கேள்விகளை வந்து அமலாக்கத்துறை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. திக்கு முக்கு ஆடிட்டுருக்காரு முன் அமைச்சரான உதயநிதி மற்றும் முதல்வர் ஸ்டாலின். இந்த பணங்கள் வந்து பார்த்திங்கன்னா யார் இப்போ இப்போ இங்கே இருக்கிறத போட்டு கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வேறு யாரும் இல்லைங்க. நீங்களாம் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க யார் போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜெயிலில் புழல் சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் தான் இதற்கான காரணம். இவர் தான் அவருடைய தம்பி அசோக் குமாரிடம் இவ்வளோ பணம் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி இங்கே இருக்கிறது, கொச்சி பண்ணை வீட்டில் உதயநிதியிடம் இருக்கிறது அப்படின்றத தெளிவாக வந்து ஸ்கெட்சு போட்டு வந்து கொடுத்துருக்காரு அமலாக்கத்துறைக்கு அசோக் குமார் அவர்கள். இதற்கான ஸ்கெட்சு முழு ஸ்கெட்சுமே செந்தில் பாலாஜியோட தான்றதை தெள்ள தெளிவாக உறுதிப்படுத்திக்கிறோம் இந்த இடத்துல. ஸோ இதனால் திமுகவுக்கு வந்து பேராபத்து காத்துட்ருக்குது செந்தில் பாலாஜி. ஏன்னா வந்து செந்தில் பாலாஜியை வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் திமுக வந்து வெளி கொண்டு வர வெளி கொண்டு வரதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் வந்து ஒவ்வொருத்தரை வந்து போட்டு கொடுத்துட்ருக்காரு திமுகவோட இருக்கிற அமைச்சர்கள் எல்லாருமே செந்தில் பாலாஜி. ஸோ திமுகவுக்கு ஒரு இருண்ட காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா திமுக வந்து ஆட்சி கலைவதற்கான வாய்ப்புகள் கூட நிறையவே இருக்கிறது. ஸோ அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். Thank you.